Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் 7th Social Science சமூக அறிவியலில் இரண்டாம் பருவத்துக்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் ஃபஸ்ட் டேர்முக்கான line by line questions complete பண்ணியிருப்போம். அதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, பார்க்காத இருக்கவங்க பாருங்கள். அதே போல் 7th சயின்ஸில் ஃபஸ்ட் டேர்ம் அண்ட் செகண்ட் டேர்முக்கு லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான வீடியோ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கான லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காத இருக்கவங்க பாருங்கள். ஓகேவா? அதே போல் ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, குரூப் 4க்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது டெலிகிராம் சேனலில் தான் நடக்குது. அதுக்கான லிங்க்கையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜாயின் ஆகாத இருக்கவங்க ஃபாஸ்ட்டாக ஜாயின் ஆகிக்கோங்க. அதே போல் குரூப் 4க்கான full test 1 வந்து கண்டக்ட் பண்ணியிருப்போம். அதை நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் அதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் தெரிஞ்சிருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். 16ஆம் நூற்றாண்டில் எந்த சுல்தான்கள் மராத்தியர்களை தங்கள் குதிரை படையில் பணியமர்த்தினர்? விடை பீஜப்பூர், அகமது நகர். ஓகேவா? அந்த சுல்தான்கள் வந்து பணியமர்த்திருக்காங்க. சிவாஜியின் ஆசிரியராகவும் குருவாகவும் இருந்தவர் யார்? Very very important question. விடை தாதாஜி கொண்டாதேவ். எந்த ஆண்டில் சிவாஜி தோர்னா கோட்டையை கைப்பற்றினார்? விடை 1646ஆம் ஆண்டு. சிவாஜி எந்த கோட்டையை கைப்பற்றியதால் பீஜப்பூர் சுல்தான் சிவாஜியின் தந்தையை சிறை வைத்தார்? விடை புரந்தர் கோட்டை. எந்த ஆண்டு சிவாஜி அரபிக் கடற்கரையில் அமைந்திருந்த முகலாயரின் முக்கிய துறைமுகமான சூரத் நகரை சூறையாட தமது படைகளை அனுப்பினார்? விடை 1664. எந்த ஆண்டு சிவாஜி சத்ரபதி எனும் பட்டத்துடன் மணிமுடி சூட்டிக்கொண்டார்? விடை 1674. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எப்போ வந்து சத்ரபதி அப்படிங்கிற பட்டத்தோட மணிமுடி சூட்டி கொண்டார் அப்படின்னா 1674ஆம் ஆண்டு. சிவாஜியின் ஆட்சி காலத்தில் கிராமங்கள் யாரால் நிர்வகிக்கப்பட்டது? விடை தேஸ்முக். சிவாஜி 8 அமைச்சர்கள் கொண்ட குழுவிற்கு என்ன பெயரிட்டார்? விடை Ashtapradhan. Very very important question. சிவாஜியின் முடிசூட்டும் விழா எந்த கோட்டையில் நடைபெற்றது? விடை ரெய்கார் கோட்டை. இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மராத்திய பேரரசில் நவீன கால பிரதமருக்கு இணையானவர் எவ்வாறு அழைக்கப்படுவார்? விடை பேஸ்வா. யாருடைய காலத்திலிருந்து பேஸ்வாக்கள் உண்மையான மராத்திய அரசர்களாயினர்?
விடை சாகு மகாராஜா. இப்போ நாம பார்த்தோம் இல்லையா, சிவாஜி 8 அமைச்சர்கள் கொண்ட குழுவிற்கு அஷ்டபிரதான் அப்படின்னு பெயரிட்டார்னு. ஸோ அந்த அஷ்டபிரதான் எந்தெந்த பெயரால் அழைக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ அஷ்டபிரதான்கள் பிரதம அமைச்சர் அப்படின்னா அவங்கள பேஸ்வா அல்லது பேஸ் பந்த் பீரதான் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதம அமைச்சர் அப்படின்னா பந்த் பீரதான் பேஸ், ஓகேவா, அல்லது பேஸ்வா. நிதி அமைச்சர் அப்படின்னா அமத்தியா அல்லது மஜும்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. செயலர் அப்படின்னா சுர்ந்த்வாஸ் அல்லது சஞ்சீவ், ஓகேவா. அடுத்து உள்துறை அமைச்சர். உள்துறை அமைச்சர் எந்த பெயரால் அழைக்கப்பட்டார் அப்படின்னா பாக்கிய நாவிஸ். அடுத்து தலைமை தளபதி சர் இ நௌபத் அல்லது சேனாதிபதி என்று அழைக்கப்பட்டார். வெளியுறவுத்துறை அமைச்சர் சுமந்த் அல்லது துபீர். தலைமை நீதிபதி நியாயதீஸ். தலைமை அர்ச்சகர் பண்டிட் ராவ். இதான் அந்த 8 குழுக்கள், 8 பேர் கொண்ட குழுக்கு அஷ்டபிரதான் வச்சார் இல்லையா. ஸோ அந்த அஷ்டபிரதானுக்கு என்னென்ன பேர் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தாச்சு. அடுத்து சிவாஜிக்கு பின்னர் அவருடைய பேரன் சாகு எந்த ஆண்டு முதல் ஆட்சி புரிந்தார்? விடை 1708ஆம் ஆண்டு முதல் 1749ஆம் ஆண்டு வரை. மராத்தியர்களின் தலைநகரம் பூனே என மாற்றியவர் யார்? விடை பாலாஜி பாஜிராவ். மூன்றாம் பானிபட் போர் எப்போது நடைபெற்றது? விடை 1761. இந்தியாவில் முகலாய பேரரசை நிறுவியவர் யார்? விடை Zahiruddin Muhammad Babur. Very very important. Zahiruddin Muhammad Babur என்றால் பொருள் என்ன? விடை நம்பிக்கையை காப்பவர். பாபர் காபூலை எப்போது கைப்பற்றினார்? விடை 1505ஆம் ஆண்டு. பாபர் எந்த மொழிகளில் புலமை பெற்றவர் ஆவார்? விடை துருக்கி மற்றும் பாரசீகம். சௌசா மற்றும் கன்னோசி போர் நடைபெற்ற ஆண்டு எது? விடை 1539ல சௌசா போர் நடந்துச்சு. கன்னோசி போர் 1540ஆம் ஆண்டுல நடந்துச்சு. ஓகேவா? இந்த டோட்டலா 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள வரலாற்று நிகழ்வுகளுக்கான ஆண்டுகளை ஒரே வீடியோல நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அதுக்கான வீடியோ லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்க்காத இருக்கவங்க பார்த்துக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து அக்பர் அரசராக முடிசூட்ட பெற்ற பொழுது அவரின் வயது என்ன? விடை 14. ராணா பிரதாப் சிங்கின் குதிரை பெயர் என்ன? விடை சேத்தக். அனைத்து மத அறிஞர்களும் விவாதிக்கும் இடமான இபாதத் கானா எங்கு கட்டப்பட்டது? விடை பதேபூர் சிக்ரி. ஷாஜகான் தனது வாழ்நாளின் இறுதி 8 ஆண்டுகளை எங்கு கைதியாக கழித்தார்? விடை ஆக்ரா கோட்டையில் உள்ள சாபர்ஜ் அரண்மனை.
ஆலம்கீர் என்பதன் பொருள் என்ன? விடை உலகை கைப்பற்றியவர். இந்துக்களின் மீது மீண்டும் ஜிசியா வரியை விதித்த முகலாய அரசர் யார்? விடை Aurangzeb. Very very important question. Shivaji தன்னை மராத்திய நாட்டின் பேரரசராக எப்போது அறிவித்தார்? விடை 1674ஆம் ஆண்டு. முகலாய அரசின் இராணுவத்துறை அமைச்சர் யார்? விடை மீர்பாக்சி. முகலாய அரசின் தலைமை நீதிபதி அதிகாரியின் பெயர் என்ன? விடை குவாஜி. மன்சப்தாரி முறையை அறிமுகம் செய்த முகலாய அரசர் யார்? விடை Akbar. Very very important question. அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சர் யார்? விடை ராஜா தோடர்மால். இதுவும் ஒரு டைம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஜப்தி முறை யாரால் உருவாக்கப்பட்டது? தோடர்மால், இந்த ராஜா தோடர்மாலால. அடுத்து அக்பர் அனைத்து மதங்களிலும் உள்ள சிறந்த கொள்கைகளை ஒருங்கிணைத்து எந்த மதத்தை உருவாக்கினார்? விடை தீன் இலாஹி. சிக்கந்தாராவில் உள்ள அக்பரின் கல்லறை கட்டடப் பணிகளை நிறைவு செய்தவர் யார்? விடை ஜஹாங்கீர். டெல்லியில் உள்ள மிகப்பெரிய ஜூமா மசூதி யாரால் கட்டப்பட்டது? விடை ஷாஜகான். ஜூமா மசூதி யாரால? ஷாஜகானால. பாமினி அரசு இந்தியாவில் எந்தெந்த பகுதிகளில் பரவியிருந்தது? விடை மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா. பாமினி அரசு எத்தனை முடி அரசுகளால் எவ்வளவு காலம் ஆட்சி செய்யப்பட்டது? விடை வந்து பார்த்தீங்கன்னா 18 முடி அரசுகள் 180 ஆண்டுகள். ஓகேவா? அடுத்து விஜயநகரம் ஆரம்ப காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா விடை வித்யாநகர். அடுத்து ஒவ்வொரு அரசோட ஆட்சி காலம் பார்க்கலாம். சங்கம அரசு 1336ல இருந்து 1485 வரைக்கும் ஆட்சி செய்தது. சாளுவ அரசு 1485ல இருந்து 1505 வரைக்கும். துளுவ அரசு 1505ல இருந்து 1570. ஆரவிடு அரசு 1570ல இருந்து 1646 வரைக்கும். அடுத்து முதலாம் புத்தருடைய மகன் யார்? விடை குமார கம்பனா. அடுத்து இப்ப பார்க்க போற question very very important question. Mathura Vijayam என்னும் நூல் யாரால் எழுதப்பட்டது அப்படின்னா குமார கம்பனாவின் மனைவி கங்கா தேவியால எழுதப்பட்டது. சங்கம வம்சத்தின் தலை சிறந்த அரசர் யார்? விடை இரண்டாம் தேவராயர். கிருஷ்ண தேவராயரின் தலைநகர் எது? விடை ஹம்பி. கிருஷ்ண தேவராயரின் அவையில் இடம்பெற்றிருந்த 8 இலக்கிய மேதைகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? விடை அஷ்ட திக்கஜங்கள் என்று அழைக்கப்பட்டன. தலைக்கோட்டை போர் எவ்வாறு அழைக்கப்பட்டது? விடை ராட்சச தங்கடி போர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. தலைக்கோட்டை போரில் வெற்றி பெற்ற அரசு எது? விடை பாமினி அரசு.
ஆரவீடு வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை திருமலை தேவராயர். விஜயநகர பேரரசில் வெளியிடப்பட்ட தங்க நாணயம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? விடை வராகன். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். கிருஷ்ண தேவராயரால் தெலுங்கு மொழியில் எழுதப்பட்ட காவியம்? விடை அமுக்த மால்யாதா. கிருஷ்ண தேவராயரால் சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்ட நாடக நூல்? விடை ஜாம்பவதி கல்யாணம். பாண்டுரங்க மகாமாத்தியம் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை தெனாலி ராமகிருஷ்ணன். சானாமா என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை பிர்தௌசி. கோல்கொண்டா கோட்டையின் மிக உயரமான இடம் எது? விடை பாலஹிசார். பாமினி அரசின் நிதியமைச்சர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? விடை அமீர் இ ஜூம்லா. பாமினி அரசில் காவல்துறை தலைவர் மற்றும் நகர குற்றவியல் நடுவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? விடை கொத்தவால். அலாவுதீன் ஹசன்சா யாருடைய உதவியால் முல்தானில் கல்வி கற்றார்? விடை ஜாபர் கான். மனிதனின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை வளங்கள், ரீசோர்சஸ். புதைப்படிவ எரிபொருள்கள் எந்த வளத்தை சார்ந்தவை? விடை உயிரியல் வளங்கள். நேரடியாக சூரிய ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றக்கூடியது எது? விடை ஒளி மின்னழுத்த களம் அல்லது சூரிய களம். கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டம் எவ்வளவு திறனுடையது அப்படின்னா விடை 648 மெகாவாட் திறனுடையது. இந்தியாவில் நிறுவப்பட்டுள்ள முப்பந்தல் காற்றாலை பண்ணை எங்கு நிறுவப்பட்டுள்ளது மற்றும் அதன் நிறுவப்பட்ட திறன் என்ன? எங்கு அப்படின்னா கன்னியாகுமரியில தமிழ்நாட்டில் இருக்கு. எவ்வளோ திறன் அப்படின்னா 1500 மெகாவாட். அதிக அளவில் நீர் மின்சக்தி உற்பத்தி செய்யும் நாடு எது? விடை சீனா. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியாவில் தெகிரி அணை நீர்மின் சக்தி திட்டம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? விடை உத்தரகாண்ட் மாநிலத்தில் 2400 மெகாவாட் திறன்ல நிறுவப்பட்டிருக்கு. இந்தியாவில் மேட்டூர் அணை நீர்மின் சக்தி திட்டம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? விடை தமிழ்நாட்டில் 120 மெகாவாட் திறன்ல நிறுவப்பட்டிருக்கு. புவியின் மேலோட்டில் பரந்தளவில் காணப்படும் உலோகங்களுள் இரும்பானது எத்தனையாவது உலோகமாக உள்ளது? விடை நான்காவது. சீனா, ஆஸ்திரேலியா, பிரேசில், இந்தியா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகளிலிருந்து உலகின் மொத்த இரும்பு உற்பத்தியில் எவ்வளவு சதவீதம் பெறப்படுகிறது? விடை 85%. தமிழகத்தில் எங்கிருந்து இரும்பு தாது கிடைக்கிறது? விடை கஞ்சமலை. தாமிர உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? விடை சிலி நாடு. Very very important question. உலகளவில் அதிக அளவில் தங்கம் உற்பத்தி செய்யும் நாடு எது? விடை சீனா.
எது எதெல்லாம் முதல்ல சொல்கிறாங்களோ அதை எல்லாத்தையும் வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அடுத்து இந்தியாவில் உள்ள உலகின் ஆழமான தங்க சுரங்கங்களில் ஒன்று எது? விடை கோலார் தங்கவயல். உலகின் முன்னணி பாக்சைட் உற்பத்தி நாடு எது? விடை ஆஸ்திரேலியா. உலகின் முன்னணி மாங்கனீசு உற்பத்தி நாடு எது? விடை தென்னாப்பிரிக்கா. நல்லா பாருங்க, பாக்சைட் அப்படின்னா ஆஸ்திரேலியா, மாங்கனீசு அப்படின்னா தென்னாப்பிரிக்கா. உலகளவில் முன்னிலை வகிக்கும் மைக்கா உற்பத்தி நாடு எது? விடை சீனா. போர்ட்லேண்ட் சிமெண்ட் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? விடை சுண்ணாம்புக்கல். இது மிக முக்கியம். மைக்கா உற்பத்தியில முதல்ல இருக்கக்கூடிய நாடு சீனா. அடுத்து ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது? விடை சென்னை புனித ஜார்ஜ் கோட்டை. இந்திய நாடு எத்தனை வகையான அரசாங்கங்களை கொண்டுள்ளது அப்படின்னா 2. ஒன்று மத்திய அரசு, மற்றொன்று மாநில அரசு. மாநிலத்தின் ஆளுநரை நியமிப்பவர் யார்? விடை இந்திய குடியரசுத் தலைவர். ஆளுநரின் பதவிக்காலம்? விடை 5 ஆண்டுகள். முதலமைச்சர் ஆவதற்கான தகுதிகள் என்னென்ன? ஒருத்தர் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும்? 25 வயசு நிறைவடைந்தவராக இருக்கணும். அது மட்டும் இல்லாம சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும். அடுத்து தமிழ்நாட்டில் எந்த வகை சட்டமன்றம் உள்ளது? விடை ஓரவை சட்டமன்றம். மாநிலத்தில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களின் வேந்தராக இருப்பவர் யார்? விடை ஆளுநர். இதுவே துணை வேந்தராக இருப்பது துணை ஆளுநராக இருப்பாரு. அடுத்து மாநில நிர்வாகத்துறையில் பேரளவு தலைவராக செயல்படுபவர் யார்? விடை ஆளுநர். இதுவே உண்மையான தலைவராக செயல்படுபவர் யார் அப்படின்னா முதலமைச்சர். அரசாங்கத்தில் எத்தனை பிரிவுகள் உள்ளன? 3. அது என்னென்ன அப்படின்னா சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியின் ஓய்வு வயது? விடை 62. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம நல்லா வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை ஆளுநர் நியமிக்க மாட்டாரு, குடியரசுத் தலைவர் தான் பணி நியமனம் செய்வார். ஸோ இதை நல்லா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல உயர் நீதிமன்றத்தோட தலைமை வழக்கறிஞரை தான் ஆளுநர் வந்து நியமனம் செய்வார். ஓகேவா, அவர் தான் பணியமர்த்துவார். இதுவே தலைமை நீதிபதி அப்படின்னா அந்த இடத்துல வரக்கூடியது குடியரசுத் தலைவர். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மேற்படிப்பிற்காக செல்லுதல் என்ன வகை விசா? விடை மாணவர் விசா. செயின்ட் பிரான்சிஸ் சேவியர் தேவாலயம் எங்குள்ளது? விடை கோவா. அமிர்தசரஸ் எங்குள்ளது? விடை பஞ்சாப். நைனிடால் மலைவாழிடம் எங்குள்ளது? விடை உத்தரகாண்ட். டார்ஜிலிங் மலைவாழிடம் எங்குள்ளது? விடை மேற்கு வங்காளம். மூணாறு மலைவாழிடம் எங்குள்ளது? விடை கேரளா.
அடுத்தது TAAI விரிவாக்கம் என்ன? விடை இந்திய பயண முகவர்கள் சங்கம், Travel Agents Association of India அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்தியாவின் நயகரா என்று அழைக்கப்படும் நீர்வீழ்ச்சி எது? விடை அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி. இது எங்க இருக்கு அப்படின்னா கேரளாவில் உள்ள திருச்சூர்ல இருக்கு. ஓகேவா? அடுத்து முதுமலை வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை தமிழ்நாடு. கிர் தேசிய பூங்கா எங்கு அமைந்துள்ளது? விடை குஜராத். அடுத்து பெரியார் தேசிய பூங்கா எங்கு அமைந்துள்ளது? விடை கேரளா. இந்திய நாட்டின் கடற்கரை நீளம் எவ்வளவு? விடை 7517 கிலோமீட்டர். தனுஷ்கோடி கடற்கரை அமைந்துள்ள மாநிலம் எது? விடை தமிழ்நாடு. ஓம் கடற்கரை எங்கு அமைந்துள்ளது? விடை கர்நாடகா. மலைகளின் ராணி என அழைக்கப்படுவது எது? விடை ஊட்டி. இதுவே மலைகளின் இளவரசி என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டா கொடைக்கானல். அதே போல ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டா சேலத்தில் உள்ள ஏற்காடு. ஓகேவா? அடுத்து ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சியின் புவியியல் தள அமைவிடம் என்ன? விடை தருமபுரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? அடுத்து வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை காஞ்சிபுரம். எலியட் கடற்கரை எங்கு அமைந்துள்ளது? விடை சென்னை. மக்களின் பல்கலைக்கழகமாக கருதப்படுவது எது? விடை அச்சு ஊடகம். ஜனநாயகத்தின் 4 தூண்களாக கருதப்படுவது எது? விடை சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை மற்றும் ஊடகம். அகில இந்திய வானொலி எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? விடை 1936ஆம் ஆண்டு. ஓகே கைஸ், இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக 7th social science second டேர்முக்கான line by line questions பார்த்தாச்சு. நீங்கள் என்ன ஃபஸ்ட் டேர்ம் கம்ப்ளீட் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை பார்த்துட்டு வந்துட்டு இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கண்டினியூஸாக பார்க்குற முடியும். ஓகேவா? அதே போல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.